தைப்பூசத்துக்கு ஏற்கனவே நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நீங்க இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அதுவும் முக்கியமா பெண்கள் வந்து இருபத்தோரு நாள், பதினோரு நாள் இல்ல மூன்று நாட்கள் அப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா காலையில ஒரு முருகன் கோவிலுக்கு போயிடுங்க. போக முடியாதவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்டயே மாலை வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இல்லைன்னா ஒரு வேளை உணவு சாப்பிட்டா போதும். மூணு வேளையும் ஆகாரம் சாப்பிடாதீங்க. முக்கியமா இரவு நேரத்தோட உணர்வை வ- உணவு வந்து நம்ம தவிர்த்துடணும். ஏன்னா நம்ம தரையில தான் தூங்க போறோம். அப்போ அந்த உணவு செரிச்சு நம்ம தூங்கணும். அதனால அதையும் நம்ம பாத்துக்கணும். இன்னொன்னு, கோவம் படாம இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிச்ச முருகனோட பாடலை வந்து நீங்க பிராண அஹ் பாடணும். ஆஹ் நீங்க பாடுங்க, இல்ல கேளுங்க, அவரே மனசுல நினைங்க. நிறைய கோவப்படாம இருங்க. இது நடந்துடுமோ, இது ந- அது நடந்துடுமோ, அப்புறம் நம்மளுக்கு இது கிடைச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசியில இறங்காதீங்க. கண்டிப்பா அவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறாரு. நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவளை திருப்பி திருப்பி நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.